Tube Tamil வணக்கம். உக்ரைனிய படைகள் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய நிலத்தில் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மிகப்பெரிய விடயம். இருபத்தி எட்டு நகரங்கள் வீழ்ந்திருப்பதாக அறிவிப்பு. ரஷ்ய அதிபர் முதலில் போரை விடுத்துவிட்டு இவர்களை வெளியே விரட்டும் வேலையை ரஷ்யாவினுடைய ராணுவம் முழுவதையும் பயன்படுத்தி செய்யும்படி அதிரடி உத்தரவு. ரஷ்யா எதிர்பார்க்காத பிரவேசம் என்று சர்வதேச நிபுணர்களினுடைய ஆய்வறிக்கைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. உக்ரைனிய அதிபரை அவசர அவசரமாக அமெரிக்காவினுடைய காங்கிரசினுடைய உயர்மட்ட டெலிகேஷன் குழுவினர் நேரடியாக சந்தித்து பேசிய பொழுது இது குர்ஸ்க் தாக்குதல் என்று கூறினார். குர்ஸ்க் என்றால் என்ன? ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று இரண்டாயிரமாவது ஆண்டு பெரன் சமுத்திரத்தில் தாழ்ந்து போனது. அதுபோல குர்ஸ்க் நகரம் தாழப்போகின்றது என்று கூறியிருக்கின்றார் ரஷ்ய அதிபர். இவர்களுடைய நோக்கம் குர்ஸ்க் நகரத்தினுடைய உள்ளக கட்டமைப்பை முழுதாக அழிப்பதுதான் என்றும் அதை தடுப்பதே முதல் வேலையாக வேண்டும் என்றும் முழக்கமிட்டிருக்கின்றார். குர்ஸ்க் பகுதியில் எழுபத்தி ஐயாயிரம் மக்கள், அதைத் தொடர்ந்து பதினோராயிரம் பேர் மற்ற பகுதிகளில் இருந்து வெளியேற்றம். உக்ரைனிய படைகள் உயிருடன் திரும்புமா? அடுத்த கேள்வி. உக்ரைனுடைய படைகள் விதை நெல்லை அள்ளி உலையில் போட்டிருக்கின்றனவா என்று கேட்டு இன்னொரு ஆய்வு. உயிர் சிதைவடைகின்ற பொழுது எதிர்காலம் என்ன என்ற அடுத்த கேள்வி. தோல்வியை சந்திப்பதை விட ரஷ்யா உக்ரைனுக்கு என்னென்ன வலிகளை கொடுத்ததோ அந்த வலியை இப்பொழுது சந்திக்க போகின்றது. குர்ஸ்க் நகரத்திற்கு உள்ளே இருக்கின்ற ஆயிரம் உக்ரைனிய படைகளையும் ரஷ்யா சுற்றி வளைக்க, அதற்கு பின்னதாக வேறொரு இடத்திலிருந்து இதே புயல் வெடித்தால் என்ன செய்வது? அணுகுண்டால் ஒரு தேசத்தை கட்டி பாதுகாக்க முடியாது என்பதை இந்த தாக்குதல் உலகிற்கு உணர்த்தி இருக்கின்றது. ரஷ்யா அணுகுண்டை வீசுமாக இருந்தால் தன்னுடைய இதயத்தின் மீது தானே தன்னுடைய அணுகுண்டை வீச வேண்டிய அபாயகரமான நிலை. ரஷ்ய ஆய்வாளர்கள் வியாக்கியானப்படுத்தாத ஒரு தாக்கல் ரஷ்யாவினுடைய பிரச்சார இயந்திரத்தின் மீது வெடிகுண்டு விழுந்தது போல வெடித்து சிதறி இருப்பதாக இன்னொரு செய்தி. இது வரலாற்று புகழ்மிக்க நிகழ்வு. ஆயிரம் பேரினால் எழுதப்பட்ட வரலாறு. பிரான்சினுடைய நோர்முண்டி கடற்கரை போல வரலாற்றில் பேசப்படும் ஒரு விடயமாக போகின்றது. இதை அழிப்பதற்கு ரஷ்ய அதிபரினால் முடியுமா? அவர் ஆயிரம் தலைவாங்கிய அபூர்வ சிந்தாமணி என்ற பெயரை பெறுவாரா? இனி நடந்திருக்கும் விடயங்களை விவரமாக பார்க்கலாம். உக்ரைனிய படைகள் இப்பொழுது ரஷ்யாவிற்கு உள்ளே நுழைந்து முப்பது கிலோமீட்டர்களை உள்ளே அடைந்து ரஷ்யாவினுடைய கொடிகள் இருக்கும் இடங்களெல்லாம் அந்த கொடிகளை கழற்றி வீசி உக்ரைனிய கொடிகளை ஏற்றி கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவம் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு மிக மிக கூடாத தகவலாக இருக்கின்றது. இந்த விவகாரம் ரஷ்யாவில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்துமாக இருந்தால் அவருடைய அதிகார கட்டிலுக்கு ஆப்பு வைப்பதாக அதுவே அமைந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு வெளிநாட்டு படைகள் உள்ளே நுழைந்தது போன்ற அவலமான ஒரு சூழ்நிலை இது.
ரஷ்யா எப்படி இதை சந்திக்க போகின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்றாலும் பொறுக்க முடியாத அளவிற்கு நிலை மோசமடைந்து செல்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இது பலத்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல பல தடவைகள் ரஷ்யாவினுடைய சிஸ்டம் குலைந்து இது போன்ற தவறுகள் நடப்பது ஏன்? இதற்கு ரஷ்யா பொறுப்பா, ரஷ்ய படைகள் பொறுப்பா, ரஷ்ய சமுதாய அரசியல் வாழ்வியல் பொறுப்பா என்பது கேள்விக்குறியாகி இருக்கின்றது. இப்பொழுது பொக்கரோட் நகரத்தில் இருந்து மக்கள் இடப்பெயர்வு ஆரம்பித்திருக்கின்றது. பதினோராயிரம் பேர் வாழிடங்களை விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது வரலாற்று துயரமாக இருக்கின்றது. ரஷ்யா என்ற வல்லரசிற்கு உள்ளே ஒரு நாடு புகுந்து தாக்குகின்ற பொழுது ரஷ்யர்களை அகதிகளாக மாறிக்கொண்டிருக்கின்ற நிகழ்வானது முற்றிலும் எதிர்பார்க்க முடியாத நிகழ்வென்றும் அது கூறுகின்றது. ரஷ்ய ராணுவமும் ரஷ்ய ராணுவ தலைமையும் செய்திருக்கின்ற முட்டாள்தனமான வேலை என்கின்ற குரல்கள் ரஷ்யாவிற்குள் ஆங்காங்கு ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றன, சமூக வலைதளங்களில் பிரதிபலிக்கின்றன. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஜேக்கப் கார்ஸ்போ இது பற்றி கூறுகின்ற பொழுது, புட்டின் இழைத்த தவறு உக்ரைனை மிக மட்டமாக நினைத்ததுதான். ரஷ்யா என்ற பெரிய நாடு தன்னை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு பிரமாண்டமான ராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய அளவிற்கு படையினர் போதாது. ஆனால் அணுகுண்டை வைத்திருந்து ரஷ்யாவிற்குள் நுழைந்தவர்கள் மீது தாக்குதலை நடத்தினால் ரஷ்யாவை அழிந்துவிடும் என்பதனால் ரஷ்யா பெரும் சிக்கலை சந்தித்திருக்கின்றது. இது ஒரு ஜுனிக்கான மாற்றமாகும். ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மரியா சக்ரோவா கடும் தண்டனை விதிக்கப்படும், இதற்கான தாக்குதல் மிக கொடூரமான முறையில் அடக்கப்படும் என்றும் தன்னுடைய ஆத்திரத்தை ஞாயிறன்று கொட்டி தீர்த்தது தெரிந்தது. ஆனால் அவருடைய ஆத்திரத்திற்கு ஏற்ற அளவு களத்தில் இதுவரை எதுவும் பெரிதாக நடைபெறவில்லை. ஆயிரக்கணக்கான உக்ரைனிய படைகள் உள்ளே நுழைந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களை உள்ளே வரவிட்டு ஒரு பை போன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி அதன் பின்னர் பெருந்தொகையான ரஷ்ய ராணுவத்தினர் சுற்றி வளைப்பை மேற்கொள்வார்கள் என்பதுதான் இதுவரையான போரியல் நிலையாக இருக்கின்றது. ஆனால் உக்ரைனிய படைகள் இதை சந்திப்பதற்கும் இதிலிருந்து வெளியேறுவதற்கும் இதிலிருந்து தோல்வியடையாமல் தப்புவதற்கும் அவர்கள் இன்னொரு திட்டத்தை வைத்திருக்காமல் உள்ளே நுழைந்திருக்க முடியாது. அவர்கள் வேறொரு இடத்திலிருந்து புறப்படுகின்ற பொழுது ரஷ்ய படைகள் சிதற சின்ன பின்னமாக போக வேண்டி வரும். ஆயிரம் சதுர கிலோமீட்டர்களை பிடித்து வைத்திருப்பவர்கள் அங்கிருக்கும் மக்களையும் பிடித்து வைப்பார்கள். இது ஹமாஸ் பணைய கைதிகளை பிடித்தது போன்ற நிலை வரும். அங்கு நிற்கும் உக்ரைனிய படைகள் பயத்துடன் நிற்கவில்லை, வெற்றி கொடிகளை ஏந்தியபடி சிரித்தபடிதான் நிற்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு மாற்று திட்டம் இருக்க வேண்டும். ரஷ்யாவினுடைய விமானங்கள் குண்டு வீசுமா என்றால் விமானங்களை ஆகாயத்தில் காணவே முடியவில்லை. விமான எதிர்ப்பு பீரங்கிகளுடன் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய முன்னணி படைப்பிரிவு அதிகாரி போர் இப்படி செல்லும் என்று தாங்கள் சிந்திக்கவில்லை என்று சற்று முன்னர் கூறியிருக்கின்றார். இனி ரஷ்யா தன்னுடைய கைவசம் உள்ள பெரும் படைப்பிரிவை இறக்க வேண்டும். ஏறத்தாழ நேட்டோவுடன் சண்டை போடுவது போல உக்ரைனுடன் சண்டையிட வேண்டும். பிரான்சிய படைகளே நாலாயிரம் பேர் நிற்கின்றார்கள், அமெரிக்க படைகள் நிற்கின்றார்கள். ஏறத்தாழ இது ஒரு நேட்டோ ரஷ்யா போர் போல மாறப்போகின்றது என்பதுதான் இந்த தாக்குதலின் விவகாரமாக இருக்கின்றது. எனவே ரஷ்யா தான் நினைத்தபடி இந்த போரை கொண்டு செல்வதற்கு பலவீனமான ஒரு உக்ரைன் நாட்டுடன் போர் புரியவில்லை என்பதை இப்பொழுது தெளிவாக புரிந்திருக்கின்றது. டொனெட்ஸ் பகுதியில் டொரஸ்ட் பொக்ரோவ் நகரத்தில் உக்ரைனிய படைகள் பின்னடைவு. உக்ரைனிய படைகள் ரஷ்ய படைகள் முன்னேறி வருகின்ற பொழுது கைவிட்டு விலகி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை தவிர வேறு வழியில்லை. அந்த படைகளை அழிக்காமல் வேறு இடத்திற்குள் நுழைவதே சாலை சிறந்தது என்று உக்ரைன் நினைக்கின்றது. இத்துடன் தொடர்புடைய அடுத்த கேள்வியாக, உக்ரைனினுடைய வளங்கள் தேய்வடையாதா? தேய்வடைந்தால் என்ன? இதுவரை தேய்வடைந்ததற்கு யார் பொறுப்பு? எனவே இதெல்லாம் ஒரு பிரச்சனை அல்ல என்பது உக்ரைனின் நிலைப்பாடு. இந்த தாக்குதலில் வெற்றி பெறாவிட்டால் உக்ரைனுக்கு பாரிய சிக்கல்கள் வரும். எப்படி ரஷ்ய அதிபருக்கு உள்நாட்டில் ஏற்பட போகின்ற பிரச்சனை இருக்குமோ அதுபோல தோல்வியடைந்தால் உக்ரைனுக்கும் இருக்கத்தான் செய்யும். இந்த சம்பவம் குறித்து மேல நாடுகள் ஆ உ என்று கூச்சலிட்டாலும் கூட இதனுடைய முடிவு எப்படி வரப்போகின்றது என்பதை பொறுத்து தான் இந்த மரதனோட்டத்தின் வெற்றி கிண்ணம் யாருக்கு என்பதை கண்டுபிடிக்க முடியும் என்று இன்னும் சில செய்திகள் கூறுகின்றன. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி தன்னுடைய டெலிகிராம் பக்கத்தில் இதற்கான காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைனிய படைகள் முன்னேறி நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் அமெரிக்காவினுடைய டெலிகேஷனுக்கு பதிலளித்த உக்ரைனிய அதிபர் இது குர்ஸ்க் அழிவு என்று கூறினார். குர்ஸ்க் என்றால் ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பல், அதாவது இரண்டு ஜம்போ ஜெட் அளவிலான பிரம்மாண்டமான நீர்மூழ்கி கப்பல் பெரன் சமுத்திரத்தில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த வேளை டொப்பீட் என்று கூறப்படுகின்ற ஏவுகணையினுடைய ஒரு பகுதி அழுத்தத்தினால் வெடித்ததனால் அந்த கப்பல் மூழ்கியது. அதற்குள்ளே அணுகுண்டுகள் இருந்த காரணத்தினால் கப்பலை திறக்க முடியாமல் போய்விட்டது. மேற்கு நாடுகள் உதவி செய்ய விரும்பினாலும் ரஷ்ய அதிபர் ஏற்க மறுத்து அதற்குள் உயிரோடு இருந்த நூற்றி எண்பத்தி ஒரு ரஷ்ய கடற்படை வீரர்களையும் அப்படியே உயிருடன் மரணிப்பதற்கு அனுமதித்தார். அவர்களுடைய குடும்பங்களை அழைத்து கப்பலை துறந்தால் உள்ளே அணுகுண்டு வெடித்திருக்கின்றது, அணு கதிர் கசிவு ஏற்படும், அது ரஷ்யாவிற்கு பேரிழப்பாகும் என்பதனால் பெரன் சமுத்திரத்தில் குர்ஸ்க் என்கின்ற அந்த கப்பல் இப்பொழுதும் ஆழத்தில் கிடக்கின்றது. அந்த கப்பலினுடைய பெயர் இந்த நகரத்தினுடைய குர்ஸ்க் என்பதனுடைய பெயர்தான். எப்படி குர்ஸ்க் என்கின்ற கப்பல் தாழ்ந்ததோ அதுபோல குர்ஸ்க் என்கின்ற நகரமும் தாழப்போகின்றது என்பது உக்ரைனிய அதிபரின் வியாக்கியானம். ஆனால் குர்ஸ்க் கப்பலில் நூற்றி எண்பத்தி ஒரு மாலுமிகள் மூழ்கியதை போல உக்ரைனினுடைய ஆயிரம் படையினரும் அத்தோடு மூழ்கப் போகின்றார்களா என்பதை காலம்தான் கூற வேண்டும். இந்த நாள் ரஷ்யாவினுடைய பெருமையும் கடலில் மூழ்கிய நாள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதலின் நோக்கம் குர்ஸ்க் நகரத்தின் உள்ளக கட்டமைப்பை அழிப்பதுதான் என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். இதுபோல பல ரஷ்ய நகரங்கள் அழியப் போகின்றன என்பது இந்த தாக்குதலின் வியாக்கியானமாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மிக மோசமான போரும் சர்வதேச அரங்கில் மிக மோசமான சூறாவளியும் மாறிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்க படைக்கப்பல்கள் புறப்பட்டு சென்று இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கின்றது, இதற்கு பதிலடியாக காசாவில் என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பதெல்லாம் எமது செய்திகளில் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.